Hi Chellakuttis, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு bottle art தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் நீட்டாக க்யூட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இல்லை வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்துடும். ஓகே, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி பாட்டிலை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளூ கன்னை நல்லா ஹீட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ கன்னை வச்சு தான் ஃபுல்லாகவே நம்ம ஆர்ட் பண்ண போகிறோம். நான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நார்மலாக இந்த மாதிரி வளை வளைவாக வந்துட்டு போட்டுக்கோங்க. அதே மாதிரியே மேலே கீழேருந்து ஆரம்பித்து மேலே நான் கைப்பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அங்கே வரைக்குமே ஃபுல்லாகவே நம்ம இந்த ஒர்க்கு தான் பண்ண போகிறோம். இது பார்க்க வேணால் சிம்பிளாக என்ன இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் லாஸ்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் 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 தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணோன்னா பார்க்க நீட் அண்ட் க்யூட் ஆகிடும். இப்போ இதே மாதிரியே ஃபுல்லாக பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நமக்கு ஒயிட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த சென்டரில் சென்டரில் இந்த மாதிரி க்ளூ வந்துட்டு சும்மா கோடு கோடாக போட்ட மாதிரிக்கு இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு நீட்டாக கை வச்சு பிச்சு விட்டுருங்க. அப்போ பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எடுக்கும்போதே அந்த நூல் நூல் மாதிரி அங்கங்கே மாட்டின மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம க்ளூ வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கண்ணாடி மாதிரி தெரியும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்டாக பார்க்க சூப்பராக ரெடி ஆகிடும். நான் மேலே கொஞ்சம் விட்டுட்டேன், அங்கேயே வந்துட்டு நெக்ஸ்ட்டு போட்டுக்கலாம் அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கலர் பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் மெட்டாலிக் கோல்டு தான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை பிளாக்கு கூட செம்மையாக செட் ஆகும். நான் வந்துட்டு இது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. இந்த டென் ருபீலாம் விற்கும் இல்லையா, அதில் வந்துட்டு நான் கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கேன். அதை வச்சு இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக டிப் பண்ணி டிப் பண்ணி மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் மேலே அந்த க்ளூவில் மட்டும் கொடுக்கலான்னு நினச்சேன். பட் உள்ளேயும் பட்டுது. அதனால சரி ஓகே ஃபுல்லாகவே கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு பண்ணிவிட்டு காமிக்கிறேன், அப்போ எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ மேலேயும் கொடுத்துக்கலாம், காஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயும் வந்துட்டு கொடுத்துக்கிட்டேன். அங்கே மட்டும் கொஞ்சம் கேப் இருந்த மாதிரி இருந்தது. அதனால் ஃபுல்லாக மேலே வரைக்கும் நமக்கு ஃபுல்லாக வந்துட்டு கொடுத்துக்கலாம். இப்போ மேலேயும் ஃபுல்லாகவே க்ளூ அப்ளை பண்ணிக்கோ, சாரி பெயிண்ட் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நமக்கு கிடச்சிருக்கு. இன்னும் கூட நீங்கள் மேலே கரெக்டாக அந்த க்ளூ மேலே வந்துட்டு பிளாக் கலர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. நான் வந்துட்டு இப்படியே சிம்பிளாகவே விட்டுக்கிட்டேன். நீங்கள் அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் சாய்ஸ் தான். பிளாக் கலரில் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே இதாக தெரியும். ஓகேங்களா, சூப்பராக இருக்கும். பட் நான் வந்துட்டு கொஞ்சம் இந்த கலர் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா லைட் வச்சு காமிக்க போகிறேன். இன்னுமே செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி லைட் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ஃபார்ட்டி ருபி தான் வரும். இதை எடுத்துகிட்டு அந்த கம்பி மாதிரி இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே நான் உள் பக்கமாக வந்துட்டு திணிச்சிடுறேன். வச்சுட்டு லாஸ்ட்டாக மேலே வந்துட்டு அந்த கட்டை மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு உள் பக்கமாக இந்த மாதிரி சொருகி வச்சுருங்க. ஓகே, இப்போ பாருங்கள், லைட்டை ஆன் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. நான் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். இருட்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் பிளாக்கில் பண்ணியிருந்தாலுமே சூப்பராக தான் இருக்கும். நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதை நம்ம இன்னும் வேறு மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்கோம், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் காய காய அது பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இப்போ வந்துட்டு வெளிச்சமாக இருக்கும்போது ஆன் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இதை வந்துட்டு வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, அது வந்துட்டு என்னென்னு உங்களுக்கு தெரியும்னா நேற்று போட்ட வீடியோவை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கெலிட்டன் லீஃப் வச்சு அவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருந்தோம். அந்த பாட்டில் ஆர்ட்டை அதுலேயும் பண்ணியிருப்போம். பட் நான் டீட்டெயில்டாக காமிக்கல, அதுக்கோசரம் தான் அதை நான் தனியான வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, ரொம்ப சிம்பிள். மறக்காமல் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ மேலே டாப்பில் இந்த மாதிரி வச்சுட்டேன். க்யூட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.